C S K இன்னைக்கு ஒரு ஆவரேஜான ஸ்கோரை எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு இன்னைக்கு மும்பையை வீழ்த்திடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு சிஎஸ்கேவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்காவது சிஎஸ்கேவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்குமா, ஸ்டார்டிங்லேருந்து இன்டென்ட் காட்டுவோமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணோம். ஆனால் ஷேக் ரஷீதும் ரச்சின் ரவீந்திராவும் ஸ்டார்டிங் மூணு ஓவரில் மறந்தாங்க நட்டுட்டு இருந்தாங்க. மூணு ஓவருக்கு அப்புறம் ரச்சின் ரவீந்திரா வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் ஆயுஷ் மாத்ரே வந்தாருங்க. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே இன்டென்ட் காமிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் அதிரடியாக தான் விளாடுவேன் அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அவர் விளையாடுறத பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எப்பா இது மாதிரி ஒரு பிளேயரை தான்ப்பா இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தோம், நீ நல்லா விளையாடுறத பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு ரொம்ப வந்து சந்தோஷமா அவரோட இன்னிங்ஸை வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நம்மளோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நிலைக்கலைங்க. பதினஞ்சு பால்ல முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்து அசத்திட்டு இருந்தாரு. இவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க தீபக் சாகர் வந்து இவரோட விக்கெட் எடுத்து போட்டாரு. சரி இவர் போயிட்டாரு, இனி அடுத்து ஷேக் ரஷீத் வந்து அதிரடி காட்டுவார்னு நினைக்கும் போது அவரும் அடுத்த ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி மூணு விக்கெட் தானப்பா போயிருக்கு, ஜடேஜாவும் சிவம் துபேவும் அதிரடி காட்டுவாங்க, ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல ரொம்ப ஸ்லோவா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம்னா, இன்னைக்கே அம்பிட்டு தான் சிஎஸ்கே தேரவே தேராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க சிவம் துபே பேட்ல இருந்து ஒரு சிக்ஸ் வந்துச்சு. அப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. பரவாயில்லப்பா சிக்ஸர் துபே திரும்ப வந்துட்டாரு, இதே மாதிரி மனுஷன் அடிச்சு ஆடுவார் நினைக்கும் போது அதுக்கு தகுந்தாப்புல சிவம் துபே வந்து இன்னைக்கு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு, ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. அதே மாதிரி அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க பும்ரா வந்து சிவம் துபேயோட விக்கெட்டை எடுத்து போட்டாருங்க. அதுக்கப்புறம் சிவம் துபே அவுட் ஆனவுடனே ஜாமி ஓட்டன் வருவார்னு பார்த்தா தோனி தாங்க வந்தாரு. அவரும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாமி ஓட்டன் வந்து ஒரு ஃபோர்லாம் அடிச்சாருங்க. என்னையா ஜடேஜா மட்டும் ஸ்லோவாகவே விளையாண்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை திட்டிட்டு இருந்தோம். நம்ம அவரை திட்டினது கரெக்டாக அவருக்கு கேட்டுருச்சு போலங்க. அப்பா கடைசி ஓவரில் நான் அடிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு கடைசி ஓவரில் வந்து அதிரடியாக வந்து விளையாண்டனால சிஎஸ்கே இன்னைக்கு இருபது ஓவர் முடிவில் நூற்றி எழுபத்தி ஆறு ரன்னு வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு ஆவரேஜான ஸ்கோர் தான். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே கொடுத்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு இன்னைக்கு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த ஸ்கோரை வச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. சிஎஸ்கே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டெல்லாம் அதிகமாக எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். சிஎஸ்கே இன்னைக்கு மேட்ச்சில் சுமாரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பவுலிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.